கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலதிக விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைப்பில் இருக்கிறார். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
கண்டிப்பாக கள்ளக்குறிச்சி அருகே கருணாபுரம் என்ற பகுதியில் விஷ சாராயம் அருந்திய சுமார் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மயங்கி விழுந்தனர். அவர்கள் தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதில் முப்பத்தி ஆறு பேர் வந்து இறந்து விட்டார்கள். அவர்களது உடல் வந்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களது குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது கருணாபுரத்தில் உள்ள அவர்களது வீடின் வீட்டின் முன்பு வந்து அஞ்சலிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது கள்ளக்குறிச்சி வந்தார். இதையடுத்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கருணாபுரத்தை பகுதியை சேர்ந்தவர்களை பார்த்து ஆறுதல் தெரிவித்தார். இதை அடுத்து உடல் வைக்கப்பட்டிருக்கும் கருணாபுரம் பகுதிக்கு வந்து இறந்தவர்களுடைய உறவினருக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இந்த ஆறுதல் தெரிவித்து முடித்துட்டு அதன் பகுதியிலேயே உள்ள அரசு பள்ளியில் வந்து முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இறந்து போனவர்களுடைய குடும்பத்தினர்கள் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்பே அழைத்து வரப்பட்டு தற்போது அவர்கள் வந்து இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்த நிவாரண நிதியான ரூபாய் பத்து லட்சத்துக்கான காசோலையை அவர் வழங்க இருக்கிறார். இதை அடுத்து அவர் செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கிறார்.
மகாராஜ பாண்டி, உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்து வரும் இந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவர்கள் குடும்பத்தினர் அமைச்சரிடம் என்ன சொல்றாங்க, விவரங்கள்?
கண்டிப்பாக இறந்தவர்களுடைய குடும்பத்தினர் வந்து கல்லை மல்க, அதாவது கல் நெஞ்சியும் உருக்கும் வகையில் தான் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எங்கள் பகுதியில் மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் எதுவுமே நிகழக்கூடாது. அதற்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீசாரிடம் தகவல் தெரிவித்தோம். ஆனால் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏ அது மட்டுமல்லாமல் நாங்கள் கூலி தொழிலாளர்கள், கூலி வேலை செய்கிறோம். நாங்கள் வந்து வேலைக்கு சென்று விட்டு திரும்பினால் எங்களுடைய உடல் அலுப்புக்கு குடிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. கள்ளச்சாராயம் அவர்கள் விற்கவில்லை என்றால், விஷ சாராயம் விற்கவில்லை என்றால் நாங்கள் குடிக்க மாட்டோம். எனவே விஷ சாராயம் விற்பதை கண்டிப்பாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்கு நீங்க வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஒற்றை கோரிக்கையை அவர்கள் கண்ணீர் மல்காக வைத்தனர். அது மட்டுமல்லாமல் அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்தது. அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இறந்தவர் குடும்பத்து இறந்தவர் குடும்பத்துக்கு நிவாரண நிதியும் உடனடியாக கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இறந்தவர் உடலும் வந்து விரைவாக பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு வந்து முன்னேற்பாடுகள் வந்து தீவிரமாக வந்து செய்து வருகிறார்கள். இதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டும் அல்லாமல் வந்து தற்போது எங்கள் பகுதியில் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது, விஷ சாராயம் விற்கக்கூடாது, இதற்கு நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கண்ணீர் மல்க ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க.
விஷச்சாராய விற்பனையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மக்கள் அமைச்சரிடம் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கள்ள கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்துல தமிழக அரசு உடனடியாக பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கு. சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களையும் பதிவு செய்யுங்க மகாராஜ பாண்டி.
ஆஹ் நிச்சயமாக இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்டவுடனே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அமைச்சர் மற்றும் அரசு அதிகாரிகளை அழைத்து நேற்று மாலையே தீவிர ஆலோசனை நடத்தினார். இந்த சம்பவத்தில் வந்து சரியான நடவடிக்கை எடுக்க தவறிய மாவட்ட ஆட்சியர், அது மட்டுமல்லாமல் மாவட்ட எஸ்பியை வந்து வந்து உடனடியாக அவர் நடவடிக்கை எடுத்தார். இதில் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டார், எஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி அருகே இருக்கும் திருக்கோவிலூர் போலீஸ் அதிகாரிகளும் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி நேற்று இரவே பணிக்கு வந்து அவர்கள் முன் ஏற்பாடுகள், அதாவது இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கான சிறப்பு பாதுகாப்பு பணிகளை வந்து அவர்கள் வந்து பம்பரமாக சுழன்றுதான் வேலை செய்து வருகிறார்கள். அவர்களை நம்ம நேரடியாகவே பார்க்க முடியுது. குறிப்பாக புதிய மாவட்ட ஆட்சியர் பிரசாத் வந்து நேற்று இரவு முதல் தற்போது தற்போது வரை வந்து சுழன்று சுழன்று பணியாற்றி வருகிறார். அதாவது மருத்துவமனைக்கு செல்கிறார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அதிகாரியிடம் ஆலோசனை நடத்துகிறார், பாதிக்கப்பட்ட கருணாபுரம் பகுதிக்கு வருகிறார், பேசுகிறார். மாவட்ட ஆட்சியருடைய வேலையை பார்த்து அவருக்கு கீழ் இருக்கும் அதிகாரிகளும் தீவிரமாக பணியாற்றி வருகிறார்கள். அதையும் நம்ம வந்து நேரடியாக பார்க்க பார்க்கப்பட்டு வருகிறது.
விஷ சாராயம் விஷயத்தில் வந்து தீவிர நடவடிக்கை எடுப்பதற்காக சிபிசிஐடிக்கு வந்து இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டது. சிபிசிஐடி போலீசாரும் இன்று காலையே வந்து காலை கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்துக்கு வந்து அவர்கள் விசாரணையை தொடங்கி இதற்கெல்லாம் யார் யார் காரணம் என்பது தொடர்பாக அவர்கள் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்று இரவே இது தொடர்பாக விஷ சாராயம் விற்ற மூன்று பேரை கைது செய்திருக்காங்க. அவருடைய விசாரணை மேற்கொண்டு மேற்கொள்ள மேற்கொள்ள வருகிறது. இது மட்டும் அல்லாமல் வந்து இந்த பகுதியில் வேறு யாரும் பாதிக்கக்கூடாது, இதுபோல் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீவிர விசாரணை மட்டுமல்லாமல் சிகிச்சை அளிப்பதற்காக ஐந்து மருத்துவ குழுவும் வந்து விரைந்து வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். மருத்துவ குழுவினர் வந்து அவ்வப்போது கருணாபுரம் பகுதிக்கு வந்து அவர்களும் தீவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இருக்கட்டும் அவருடைய குடும்பத்துக்கும் வந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கும் பணியிலும் அவர் தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த கருணாபுரம் பகுதியில் மட்டும் சுமார் இருபதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்கிறார்கள். இதில் வந்து பதிமூணு பேரை வந்து ஒரே நேரத்தில் அவர்களது உடலை வந்து எரிப்பதற்கான நடவடிக்கையும் வந்து பூமிக்கு ஆற்று பகுதியில் வந்து தீவிரமான அந்த பணி நடந்து வருகிறது.
மகாராஜ பாண்டி, அதே போல உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் அறிவித்த நிவாரண தொகைக்கான காசோலையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அது பற்றிய விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக இன்று காலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இறந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து பத்து லட்சம் நிவாரண உதவி அளிக்கப்படும் என்று தெரிவித்தார். இதை அடுத்து வந்து தமிழக அமைச்சர்கள் தீவிரமாக இந்த பகுதியில் முகாமிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்து வந்தார்கள். தமிழக முதல்வர் அறிவித்த நிவாரண நிதியை வழங்குவதற்காக தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது கள்ளக்குறிச்சி வந்தார். வந்தவர் நேரடியாக அரசு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இதையடுத்து கருணாபுரம் பகுதிக்கு வந்து இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதை அடுத்துதான் தற்போது அரசு பள்ளியில் அமைக்கப்பட்ட முகாமுக்கு வந்த தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் அறிவித்த அந்த நிவாரண நிதி ரூபாய் பத்து லட்சத்துக்கான காசோலையை பாதிக்கப்பட்ட முப்பது குடும்பத்துகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறார். மீதி உள்ளவங்களுக்கு கலெக்டர் அலுவலகத்தில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகாம் வந்து பகுதியில தான் வந்து தற்போது செய்தியாளர்கள் சந்திக்க இருக்கிறார். அதுக்கான ஏற்பாடுகளும் இருக்கு. தற்போது அவர் தமிழக அரசு அறிவித்த நிவாரண நிதி வழங்கப்பட்டவுடன் நேராக செய்தியாளர் சந்திக்கும் இடத்துக்கும் வர இருக்கிறார். யார் உங்கதா?
மகாராஜ பாண்டி, முன்னதாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருபவர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அவர்கள் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் தொடர்பாகவும் மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். மருத்துவர்கள் அவர்களுடைய உடல்நிலை பற்றி என்ன சொல்றாங்க, அது பற்றிய தகவல்களையும் பதிவு செய்யுங்க.
மருத்துவர்கள் வந்து அவர்கள் நேரடியாகவே தமிழக அமைச்சர் ஸ்டாலின் வந்து அவருடைய சிகிச்சை முறை குறித்து கேட்டிருந்தார். அவர்கள் வரும்போது மிகவும் மோசமான நிலையில் தான் இருந்தார்கள். தற்போது அவர்களுக்கு வந்து தீவிர சிகிச்சை, சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்ட போது அபாய கட்டத்தை தாண்டி விட்டார்கள். தற்போது அவர்கள் வந்து வயிற்று வலியும் அதே போல வாந்தியும் இருக்குது. அதற்கான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. சிலர்கள் வந்து அச்சத்திலையும் பதட்டத்திலையும் இருப்பதால் வந்து மயக்கத்தில் இருக்கிறார்கள். அதற்கான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவு வரும்போது இருந்த அபாய கட்டத்தை தற்போது தீவிர சிகிச்சை, சிறப்பு ஏற்பாடுகள் கொடுக்கப்பட்டது மூலம் வந்து அவர்கள் அபாய கட்டத்தை தாண்டி விட்டார்கள். தற்போது அவர்கள் மயக்கத்திலையும் அதிர்ச்சியும் இருப்பதால் வந்து அவர்களுக்கான அந்த தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரத்தில் அவர்கள் வந்து நார்மல் நிலைமைக்கு வந்து விடுவார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். மருத்துவ குழுவினரும் வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள்.
ராஜபாண்டி, அதே போல தற்போது சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தாரு. அது தொடர்பாக என்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு?
நேற்று இரவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த உடனே அமைச்சர்கள் ஏவா வேலு மற்றும் மாசு அவர்கள் விரைந்து வந்து மருத்துவர்கள் வந்து எந்த மாதிரி பணிகள் மேற்கொள்ள வேண்டும், அவர்கள் எப்போது சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று அந்த மருத்துவ பணியை அவர்கள் வந்து முடக்கிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் வந்து யார் வந்தாலும் அவர்கள், அதாவது விஷ சாராயம் அருந்தி பாதிப்பு ஏற்பட்டு யார் வந்தாலும் அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இதற்காக சேலம், திருச்சி, விழுப்புரம் உட்பட ஐந்து மாவட்டங்களில் இருந்து சிறப்பு மருத்துவ குழுவும் வந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவ குழு மருத்துவ குழு வந்து தொடர்ச்சியாக நேற்று இரவு முழுவதும் அவர்கள் வந்து விஷ சாராயத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து தொடர்ச்சியாக வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.